Hello viewers, this is Kalai Real Estate YouTube channel. New viewers subscribe பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி 1 ஏக்கர் 27 சென்ட்டு நமக்கு தார் ரோட்டு மேலே தென்னந்தோப்பு சேலுக்கு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ப்ராப்பர்ட்டி எல்லாத்துக்குமே ஒரு சூட்டபுளான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி 1 ஏக்கர் 27 சென்ட் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா kinathukadavu location நமக்கு லொக்கேட்டாக இருக்குங்க. kinathukadavu தாண்டி thamaraikulam, தாமரைக்குளத்துலேருந்து ஈஸ்ட் சைடு ஒரு 4 கிலோமீட்டர் வந்தால் இந்த லேண்டுக்கு ரீச் ஆகிடலாங்க. 3 to 4 kilometre வந்தோம்னா ஒரே ரோடுங்க, இந்த லேண்டுக்கு ரீச் ஆகிடலாம். ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல செம்மண் காடு, வடக்கு பார்த்து கிழக்கு பார்த்து வடகிழக்கு ப்ராப்பர்ட்டி நமக்கு லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. நல்லா ரோடு பேஸில் இருக்கங்காட்டி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டியிலிருந்து உங்களுக்கு ஒரு 2 கிலோமீட்டரில் வந்து IT company இருக்குது. நல்ல ஒரு IT company இருக்குது உங்களுக்கு. அது இல்லாமல் நிறைய இண்டஸ்ட்ரியல், நிறைய ஒரு நல்ல நல்ல டெவலப்பான ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு க்ரோத் ஆகிற மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி தான் நமக்கு கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து coimbatore லேருந்து ஒரு 45 மினிட்ஸ் நம்ம ட்ராவல் பண்ணி வந்து இந்த லேண்டுக்கு ரீச் ஆகிடலாங்க. ரொம்பவே பக்கமாக, kinathukadavu லேருந்து ரொம்பவே பக்கமாக இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு ரீச் ஆகிடலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து உங்களுக்கு தென்னை மரம் இருக்குது, bore, kinaru, service எல்லாமே நமக்கு அவைலபிளாக இருக்குங்க. kinaru, bore, சர்வீஸ் எல்லாமே நமக்கு அவைலபிளாக இருக்குது. 1 ஏக்கர் 27 சென்ட்டுக்கு எல்லாமே செப்பரேட்டுங்க. தென்னை மரம் இருக்குது. உள்ள சப்போஸ் எங்களுக்கு 1 ஏக்கர் 27 சென்ட்டுக்கு பட்ஜெட் இல்லை, இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நம்ம பிரிச்சும் கூட வாங்கிக்கலாம். 1 ஏக்கர் 27 சென்ட் வந்து ஒரு 40 சென்ட்டில் இருந்து 35 சென்ட்லேருந்து நம்ம பிரிச்சும் கூட வாங்கிக்கலாம். அவ்வளோ சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. நல்லா ஸ்கொயர் டைப்பில் கிடைக்கும். ஒரு 30 சென்ட் எடுத்தாலும் அவ்வளோ ஸ்கொயராக கிடைக்குங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. தார் ரோட்டு மேலே இருக்குது. தார் ரோடு பேஸும் மண் ரோடு பேஸ் ரெண்டு பக்கமே நமக்கு பஞ்சாயத்து ரோடுங்க. கிழக்கும் வடக்கு பார்த்து நம்ம ப்ராப்பர்ட்டிங்க. நல்லா ஃபென்சிங் போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. எந்த வேலையும் இல்லைங்க. நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒரு 40 சென்ட் வாங்கினீங்கன்னா ஒரே ஒரு வீடு மட்டும் கட்டணும். இப்போ எல்லாமே தண்ணி சௌகரியம், தென்னை மரம் எல்லாமே இருக்குது. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி, நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. நீங்கள் வீடு கட்டுறதுங்க அப்பாற்பட்ட விஷயங்க. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். kinathukadavu லொக்கேஷனில் இருக்குது. ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட் வந்து 1.25 லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சுன்னா குறைச்சி பேசிக்கலாங்க. கண்டிப்பாக குறைச்சி பேசி வாங்கி தரலாம். ஒரு சென்ட் வந்து 1.25 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ணாலும் நீங்கள் கண்டிப்பாக கனெக்ட் பண்ணி கேளுங்க. மேலும் உங்களுக்கு 30 சென்ட்லேருந்து லேண்டு தேவைப்பட்டால் கண்டிப்பாக நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி கேளுங்க. கண்டிப்பாக நல்ல முறைக்கு லேண்ட் வாங்கி தரலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Have a nice day.